மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தங்களால் இயன்ற உதவிகளை இயலாதவர்களுக்கு உதவும் மனப்பான்மையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் குருசாமி மாணவர்களுக்கு வேண்டுகோள். மதுரை மேலூர் கல்வி மாவட்ட அளவிலான ஜூனியர் ரெட் கிராஸ் மாணவர்களுக்கான ஒரு நாள் பயிற்சி முகாம் மதுரை கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் நடைபெற்றது. மதுரை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ரேணுகா, தொடக்க கல்வி அலுவலர் சிவகுமார் ஆகியோரது வழிகாட்டுதலோடு வட்டாரக் கல்வி அலுவலர் மோசஸ் மற்றும் ஜான்சி ஆகியோர் தலைமை வகித்து முகாமை தொடங்கி வைத்தனர். ரெட்கிராஸ் மாவட்டச் செயலாளர் ராஜ்குமார் முன்னிலை வகித்தார். முகாமில் சிறப்பு விருந்தினராக மதுரை நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் குருசாமி பங்கேற்று மாணவர்களிடையே பேசுகையில், நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை மூலமாக தமிழகம் முழுவதும் மேற்கொள்ளப்பட்டு வரும் அறப்பணிகள் குறித்தும் தொண்டு செய்வதன் அவசியம் குறித்தும் பெற்றோர்களை மதித்து மாணவர்கள் செயல்பட வேண்டும். தங்களால் இயன்ற உதவிகளை இயலாதவர்களுக்கு உதவும் மனப்பான்மையை வளர்த்து கொள்ள வேண்டும். தேவையற்ற பொருட்களின் மீது நாட்டம் கொள்ளக்கூடாது. மாணவர்களின் கல்விக்காக எப்போதும் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை உறுதுணையாக விளங்கும் என்றார். முகாமில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஜூனியர் ரெட்கிராஸ் சீருடைகளும் மாணவர்கள், ஆசிரியர்கள், தன்னார்வலர்கள் உள்ளிட்ட சுமார் எழுநூறு நபர்களுக்கு நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பாக மதிய உணவும் வழங்கப்பட்டது. மேலூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜான்சன் ஒருங்கிணைப்பு பணிகளை மேற்கொண்டார். இணை ஒருங்கிணைப்பாளர் ஒலிவா நன்றி கூறினார். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.